சத்தமின்றி சம்பவம். சீனாவுடன் இரவோடு இரவாக டிரம்ப் செய்த ஒப்பந்தம். கேம் ஓவர். அடுத்து இந்தியா. சீனாவுடன் அரிய கனிமங்கள் தொடர்பான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இந்தியாவுடன் ஒரு பெரிய ஒப்பந்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இதன் மூலம் அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போர் முடிவுக்கு வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வியாழக்கிழமையன்று சீனாவுடன் அமெரிக்கா ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்தியாவுடன் மிகப்பெரிய ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்றும் சூசகமாக தெரிவித்தார். பிக் பியூட்டிஃபுல் பில் நிகழ்வில் உரையாற்றிய ட்ரம்ப் வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து பேசிய போது, நாங்கள் நேற்று சீனாவுடன் ஒப்பந்தம் செய்தோம். மிகச் சிறந்த ஒப்பந்தங்கள் இதில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அடுத்து இந்தியாவுடன் ஒரு பெரிய ஒப்பந்தம் வரவுள்ளது. இது மிக முக்கியமானதாக இருக்கும். எங்களின் வர்த்தகம் இதில் புதிய நிலையை அடையும். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாட்டுடனும் ஒப்பந்தம் செய்து கொள்ளப் போவதில்லை. சில நாடுகளுக்கு ஒரு கடிதம் அனுப்பி மிக்க நன்றி என்று கூறி 25, 35, 45% செலுத்த வேண்டும் என்று கூறுவோம். அவர்களுடன் கண்டிப்பாக இருப்போம். அதுதான் சுலபமான வழி. எல்லோரிடமும் எங்களால் இறங்கிச் செல்ல முடியாது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். சீனாவுடனான ஒப்பந்தத்தின் விவரங்களை ட்ரம்ப் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் சீனா அமெரிக்காவுக்கு அனுப்பும் அரிய கனிமங்களின் ஏற்றுமதியை உறுதி செய்வதில் கவனம் செலுத்துகிறது என்று உறுதிப்படுத்தினார். இது இதற்கு முன்பு உலகளாவிய விநியோகச் சங்கிலிகளில் இடையூறுகளை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக வரி விதிப்பு தொடர்பான வெளியுறவுக் கொள்கை இறுதி செய்யப்பட உள்ளன. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஜூலை மாதம் இந்த ஒப்பந்தம் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. இந்தியா மீது அமெரிக்கா 26% வரி விதிப்பை போடுகின்றது. இதை குறைக்கும் விதமாக ஒப்பந்தம் செய்யப்பட உள்ளது. முக்கியமாக இந்தியாவில் நடக்கும் திட்டங்களுக்கு அமெரிக்க நிறுவனங்கள் டெண்டர் எடுக்கும் விதமாக சில சலுகைகள் இந்த ஒப்பந்தத்தில் அளிக்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு $500 பில்லியன் அளவிற்கு இதனால் வருவாய் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் சார்பாக வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க உள்ளனர். இந்தியாவிற்கு முன்னதாக அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று பாகிஸ்தான் தலைகள் விரைந்துள்ளனர். பாகிஸ்தான் மீது அமெரிக்கா 29% வரி விதிப்பை மேற்கொண்டுள்ளது. பாகிஸ்தான் காரணமாக அமெரிக்காவுக்கு $3 பில்லியன் வர்த்தக வரி இழப்பு உள்ளது. இதை சரிக்கட்டும் வகையில் அமெரிக்காவை சமாதானம் செய்யும் வகையில் பாகிஸ்தான் தலைகள் அமெரிக்காவுக்கு விரைந்துள்ளனர். இந்தியா அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தில் உள்ளதால் பாகிஸ்தான் அவசர அவசரமாக ட்ரம்பை சந்திக்க முயன்று வருகிறது.